அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹுவின் பெயரால். மக்களை எச்சரிப்பீராக என்றும், தாம் செய்த நற்செயல் அதற்கான கூலி தம் இறைவனிடம் உண்டு என நம்பிக்கை கொண்டோருக்கு நற்செய்தி கூறுவீராக என்றும் மனிதர்களைச் சேர்ந்த ஒருவருக்கு நாம் அறிவிப்பது அவர்களுக்கு ஆச்சரியமாக உள்ளதா? இவர் தேர்ந்த சூனியக்காரர் என்று நம்மை மறுப்போர் கூறுகின்றனர். உங்கள் இறைவன் அல்லாஹுவே. அவனே வானங்களையும் பூமியையும் ஆறு நாட்களில் படைத்தான். பின்னர் அர்ஷின் மீது அமர்ந்தான். காரியங்களை நிர்வகிக்கிறான். அவனது அனுமதியின்றி எந்த பரிந்துரைப்பவனும் இல்லை. அவனே அல்லாஹ், உங்கள் இறைவன். அவனை வணங்குங்கள். படிப்பினை பெற மாட்டீர்களா? உங்கள் அனைவரின் மீளுதல் அவனிடமே உள்ளது. இது அல்லாஹுவின் உண்மையான வாக்காகும். பின்னர் நம்பிக்கை கொண்டு நல்லறங்கள் செய்தோருக்கு கூலியை நியாயமாக வழங்குவதற்காக மீண்டும் படைக்கிறான். ஏக இறைவனை மறுப்போருக்கு அவர்கள் மறித்து கொண்டிருந்ததால் கொதிக்கும் பானமும் துன்புறுத்தும் வேதனையும் உண்டு.